வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வைகுண்ட துவார தரிசனம் பற்றின முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வைகுண்ட துவார தரிசனம் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி பத்தாம் தேதியிலேருந்து பத்தொன்பதாம் தேதி வரையும் நடக்க இருக்கு. இந்த துவார தரிசனத்துக்கான முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் இன்னைக்கு இருபத்தி நாலாம் தேதி காலையில் பதினோரு மணிக்கு புக்கிங் ஓப்பன் ஆகுது. இந்த முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் புக்கிங்காக தான் எல்லாருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா வைகுண்ட துவார தரிசனம் பார்த்தோம்னா மூணு டிக்கெட் தான் ஓப்பன் ஆகுது. முதல்ல ஓப்பன் ஆன டிக்கெட் பார்த்தோம்னா ஸ்ரீவாணி ட்ரஸ்ட்டுக்கு பத்தாயிரம் ரூபா பே பண்ணி தரிசனம் பார்க்கக்கூடிய டிக்கெட், அதாவது விஐபி டிக்கெட். இந்த டிக்கெட் தான் ஓப்பன் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தோம்னா முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அடுத்த டிக்கெட் என்னன்னு பார்த்தோம்னா எஸ்எஸ்டி டோக்கன் தான். இந்த மூணு தரிசன டோக்கன் மூலமாக மட்டும்தான் நம்ம சாமி தரிசனம் பார்க்க முடியும். இதனால எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தது முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் மட்டும்தான். ஏன்னா எல்லாராலையும் ஃபேமிலியாக போகிறவங்க ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் டிக்கெட்டை புக் பண்ண முடியாது. ஏன்னா அதோட காஸ்ட் பார்த்தோம்னா ஒரு நபருக்கு பத்தாயிரம் ரூபா டொனேஷன் பே பண்ண வேண்டியது இருக்கும். அதே போல் எஸ்எஸ்டி டோக்கனில் போனாலும் ஃபேமிலியாக போகிறவங்களுக்கு கொஞ்சம் சிரமம் இருக்கும். ஏன்னா எல்லாருமே போய் க்யூ லைனில் நின்றுட்டு அவங்களுக்கான டோக்கனை வாங்க வேண்டிய அவசியம் இருக்கும். இந்த முந்நூறுரூவா தரிசனம் பார்த்தோம்னா ஒரே ஒரு ஃபோன் நம்பர் லாகின் ஐடியை வச்சு ஆறு பேர் வரைக்கும் புக் பண்ண முடியும். அதனால ஃபேமிலியாக போகிறவங்களுக்கு இந்த முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் தான் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே இந்த முந்நூறுரூவா தரிசன டிக்கெட் எதிர்பார்க்கறதுனால புக்கிங் டைமில் சில எரர்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி எரர் வந்தாலுமே ரீட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. வைகுண்ட துவார தரிசன நாட்களில் பார்த்தோம்னா பத்தாம் தேதி, பதினோராம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி இந்த நாட்கள்லாம் புக் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லாருமே அந்த நாட்களில் தான் புக் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஏன்னா ஜனவரி பத்தாம் தேதி வைகுண்ட ஏகாதசி, ஜனவரி பதினோராம் தேதி வைகுண்ட துவாதசி, ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இதனால் இந்த மூணு நாளுக்குமே புக் பண்ணுறது ரொம்ப சிரமமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்கள் எந்த ஸ்லாட் புக் பண்ணுறீங்கன்றதும் கொஞ்சம் யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா முதல் ரெண்டு மூணு ஸ்லாட் எல்லாமே ஃபுல்லாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாருமே அந்த ஸ்லாட்டில் தான் புக் பண்ணணும்னு நினைப்பாங்க. நீங்கள் சாமியை சுலபமாக பார்க்கணும், சீக்கிரம் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நைட் ஸ்லாட்லாம் கொஞ்சம் சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. அடுத்தது பார்த்தோம்னா ஜனவரி பதினெட்டாம் தேதி பத்தொன்பதாம் தேதி அதிகமாக புக்கிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சாட்டர்டே சண்டேல வருது. பொதுவாகவே திருமலையில் சாட்டர்டே சண்டேஸில் ரொம்ப க்ரௌட் அதிகமாக இருக்கும். வைகுண்ட துவார தர்ஷன் நாட்களில் சாட்டர்டே சண்டேஸில் அதிகமாக புக்கிங் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வைகுண்ட துவார தரிசனத்தில் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் லாஸ்ட் இயர் என்னன்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் இயர் நான் எஸ்எஸ்டி டோக்கன் மூலமாக தான் தரிசனம் செஞ்சேன். லாஸ்ட் இயர் எஸ்எஸ்டி எப்படி கொடுத்தாங்கன்னு பார்த்தோம்னா கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. டுவெண்ட்டி ஃபோர் செவனும் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. இதனால் நான் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி போயிட்டு திருப்பதியில் எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு திரும்ப வீட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு அடுத்த தரிசனத்துக்காக பார்த்தோம்னா ஜனவரி ஒன்றாம் தேதி போயிருந்தேன். எஸ்எஸ்டி டோக்கன் கண்டினியூஸாக கொடுக்கறதுனால இந்த மாதிரி சிரமம்லாம் இருக்கும். தரிசனத்துக்கு தூரமாக இருந்து வர்றவங்களால எஸ்எஸ்டி டோக்கன் வாங்கிட்டு அங்கேயே ரெண்டு மூணு நாள்லாம் தங்குற மாதிரி ஆகிடும். இந்த வாட்டி புது புது போர்டு மெம்பர்ஸ், புது சேர்மன்லாம் வந்திருக்காங்க. இந்த வாட்டி எஸ்எஸ்டி டோக்கன் பழைய முறையில் தருவாங்களா இல்லை ஏதாவது மாற்றம் செய்வாங்களா அப்படின்றது தெரியல. தினம்தோறும் எஸ்எஸ்டி டோக்கன் வழங்குற மாதிரியே டெய்லி அதே மாதிரி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் பக்தர்களுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அன்னன்னைக்கே போயிட்டு மறுநாளுக்கான தரிசனத்தை பார்த்துடலாம். இப்படி தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரமும் கொடுத்தாங்கன்னா நம்ம இன்னைக்கு டோக்கன் வாங்கிட்டு ரெண்டு நாள் கழித்து தரிசனம் பார்க்குற மாதிரி வரும். வைகுண்ட துவார தரிசனம் அப்படிங்கிறது என்னன்னா, இதுவும் மற்ற தரிசனம் போலவே தான். இதில் எதுவும் ஸ்பெஷல்லாம் இல்லை. மற்ற இலவச தரிசனமோ எஸ்எஸ்டி டோக்கனோ முந்நூறுரூவா தரிசனமோ எப்படி நம்ம சாமி தரிசனத்துக்கு போவோமோ அதே போல தான் நம்ம இந்த துவார தரிசனத்துக்கும் போவோம். நானுமே இதை முதல் முறையாக இந்த டிக்கெட் வாங்கினப்ப வைகுண்டம் துவாரம் வழியாக போயிட்டு சாமி தரிசனம் செய்வோம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருந்தது. ஆனால் தரிசனத்துக்கு போகும்போது தான் தெரிஞ்சது, எப்பவும் போல் வெண்டி வாக்கிலே தாண்டி பங்காரு வாக்குலிக்குள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்துட்டோம். அப்போ தான் எனக்கு ஒரு கேள்வி எழுந்தது, என்ன துவார தரிசனம் சொல்கிறாங்க, நம்ம சாதாரணமாக எப்பவும் போல் பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்னு தோணுச்சு. வெளியே வந்ததுக்கப்புறம் தான் சைடில் பார்த்தோம்னா ஒரு ஒரு லைன் ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க, சிங்கிள் லைன். அந்த லைன் பார்த்தோம்னா அந்த வைகுண்ட துவாரத்தை நோக்கி போய்கிட்டு இருந்தது. அந்த லைனை பார்த்தோன்னே மறுபடியும் ஒரு சந்தோஷம் வந்துச்சு, இனிமே தான் நம்ம வைகுண்ட துவாரம் வழியாக போய் தரிசனம் செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் அந்த கியூ லைனில் நின்றுட்டு அந்த வைகுண்ட வாசல் வழியாக உள்ளே போனோம். உள்ளே போகும்போது பார்த்தோம்னா வண்ண விளக்குகள் மலர்களாலெல்லாம் சூப்பராக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்பொழுதுதான் தெரிஞ்சுது இப்படி ஒரு உள் பிரகாரம் இருக்குது பெருமாளை சுற்றி வர்றதுக்கு அப்படின்ட்டு. இந்த பிரகாரத்து வழியாக உள்ளே சுற்றி வரும்போது நமக்கு ஒரு எண்ணம் ஏற்படும். அது என்ன என்னன்னு பார்த்தோம்னா பெருமாளுக்கு ரொம்ப பக்கத்தில் நம்ம போய்கிட்டு இருக்கோம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்படும். இந்த வைகுண்ட துவார தரிசனத்தோட சிறப்பே என்னன்னா நம்ம பெருமாளுக்கு ரொம்ப பக்கத்தில் போயிட்டு பிரகாரத்தை சுற்றி வர்றது தான். நம்ம இந்த பிரகாரத்தை சுற்றி எங்கே வெளியே வருவோம்னு பார்த்தோம்னா உண்டியல் இருக்கக்கூடிய இடத்துல வெளியில் வருவோம். அப்படி வெளியே வரும்போது தான் எனக்கு தெரிஞ்சது வைகுண்ட துவார தரிசனம் அப்படிங்கிறது துவாரத்து வழியாக போய் தரிசனம் கிடையாது, இது உள் பிரகாரம் வழியாக சாமியை சுற்றி வரக்கூடிய ஒரு வழின்னு அப்போ தான் தெரிஞ்சது. இந்த துவார தரிசன நாட்களில் பார்த்தோம்னா திருமலையில் பல இடங்கள்ல ரொம்ப சிறப்பாக அலங்காரம்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்க வண்ண மலர்களால். இதெல்லாம் பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. அடுத்தது நாளைக்கு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி நாளைக்கு ரெண்டு புக்கிங் இருக்குது. காலையில் பத்து மணிக்கு பார்த்தோம்னா ஸ்ரீனிவாச திவ்ய அனுகிரக ஹோமம் டிக்கெட் காலையில் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகுது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ஸ்ரீவாணி ட்ரஸ்ட் மார்ச் மாதத்துக்கான புக்கிங் பார்த்தோம்னா காலையில் பதினோரு மணிக்கு ஓப்பன் ஆகுது. இந்த ஹோமம் டிக்கெட் பார்த்தோம்னா ஜனவரி மாதம் சம்மந்தப்பட்ட டிக்கெட். மற்ற எல்லா புக்கிங்ஸும் பார்த்தோம்னா மூணு மாதம் முன்னாடியே புக் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் ஹோமம் டிக்கெட் மட்டும் பார்த்தோம்னா அடுத்த மாதத்துக்கான புக்கிங் தான் ஓப்பன் ஆகும். மேலும் திருமலை பற்றிய தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னா TIRUMALA TEMPLE NEWS சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.